இன்றைய தியானம், கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் அவருக்கு என்னத்தை செலுத்துவேன். சங்கீதம் நூற்றி பதினாறு பனிரெண்டு. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இன்று மாதத்தின் கடைசி நாள். இந்த மாதம் துவங்கின நாள் முதல் இந்நாள் வரை நீதிமொழி இருபத்தி மூன்று பதினெட்டிலே நமக்கு வாக்கு கொடுத்த நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நிச்சயமாகவே அன்பு மகளே மகனே, உனக்கு ஒரு முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்ற வாக்குத்தத்தத்தின்படி நம்முடைய நம்பிக்கை வீண் போகாதபடிக்கு, நம்முடைய நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாதபடிக்கு, அந்த நம்பிக்கை நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றையும் நன்மைக்காகவே, தீமைக்காக அல்ல, நன்மைக்காகவே நிறைவேற்றி முடித்ததே எல்லாவற்றையும் நினைத்து பார்த்து இந்த நாளில கர்த்தருக்கு நம்ம நன்றி சொல்ல போகிறோம். ஒன்றாம் தேதியிலிருந்து கர்த்தர் நம்முடன் பயணித்தார், நமக்கு முன்னே போனார், நமக்கு பின்னாலேயும் நம்மை காக்கிறவராய் வந்தார். நம்முடைய எல்லா காரியங்களையும் அவர் பொறுப்பெடுத்துக் கொண்டார். பிள்ளைகளுடைய படிப்பு, நம்முடைய வேலை, நம்முடைய தொழில், எல்லா காரியமும். பிரியமானவர்களே, நீங்க என்ன சின்ன காரியமோ பெரிய காரியமோ எல்லா காரியத்தையும் கர்த்தர் கரத்துல ஒப்பு கொடுத்துட்டு உங்க மேலதான்ப்பா எனக்கு நம்பிக்கைன்னு சொல்லி நீங்க என்னென்ன காரியங்களுக்கு ஜெபம் பண்ணிட்டு போனீங்களோ எல்லா காரியங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிச்சு கொடுத்தார் இல்லையா? எல்லாவற்றுக்காக இன்னைக்கு மனதார வாயை திறந்து உன் வாயை விரிவாய் திற, நான் அதை நிரப்புவேன்னு சொல்லி சங்கீதக்காரன் சொல்றார். அப்படி நம்ம திறந்த ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம் பிரியமானவர்களே. இந்த சங்கீதத்திலும் சங்கீதக்காரன் நீங்கள் ஒன்றாம் வசனத்திலிருந்து கடைசி பத்தொன்பதாம் வசனம் வரைக்கும் இன்னைக்கு தயவு செய்து இந்த சங்கீதத்தை படிங்க. கர்த்தர் என் சத்தத்தையும் என் விண்ணப்பத்தையும் கேட்டதினால் அவரில் அன்பு கூறுகிறேன் என்று சொல்லுகிறார். அவர் தமது செவியை எனக்கு சாய்த்தபடியால் நான் உயிரோடு இருக்கும் அளவும் அவரை தொழுது கொள்வேன் என்று சொல்லுகிறார். மரணக்கட்டுகள் என்னை சுற்றி கொண்டது, பாதாள இடுக்கண்கள் என்னை பிடித்தது, இக்கட்டையும் சஞ்சலத்தையும் அடைந்தேன். அப்பொழுது நான் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு கர்த்தாவே என் ஆத்துமாவை விடுவியும் என்று கெஞ்சினேன். ஒவ்வொரு நாளும் இந்த சங்கீதக்காரனுடைய வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறிற்று இல்லையா? அதை நினைச்சு இன்னைக்கு நன்றி சொல்லுவோம். அஞ்சாம் வசனம் வாசிக்கலாம். கர்த்தர் கிருபையும் நீதியும் உள்ளவர், நம்முடைய தேவன் மன உருக்கமானவர். கர்த்தர் கபடற்றவர்களை காக்கிறார். நான் மெலிந்து போனேன், அவர் என்னை ரட்சித்தார். தொடர்ந்து சொல்கிறார், என் ஆத்மாவே கர்த்தர் உனக்கு நன்மை செய்தபடியால் நீ உன் இளைப்பாறுதலுக்கு திரும்பு. என் ஆத்துமாவை மரணத்துக்கும் என் கண்ணை கண்ணீருக்கும் என் காலை இடறுதலுக்கும் தப்புவித்தீர். நான் கர்த்தருக்கு முன்பாக ஜீவனுள்ள தேசத்திலே நடப்பேன். விசுவாசித்தேன், ஆகையால் பேசுகிறேன். நான் மிகவும் வருத்தப்பட்டேன், எந்த மனுஷனும் பொய்யன் என்று என் மனக்கலக்கத்திலே சொன்னேன் என்று சொல்லுகிறார். அதன் பிறகுதான் பிரியமானுள்ளே சங்கீதக்காரன் கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் அவருக்கு என்னத்தை செலுத்துவேன். என் அன்பு தாயே, தகப்பனே, சகோதரனே, சகோதரியே, மகனே, மகளே, கர்த்தருடைய ஊழியக்காரர்களே, ஊழியக்காரிகளே, நானும் நீங்களும் இன்றைக்கு கர்த்தருடைய சமூகத்தை அதிகாலையிலே, அப்பா நீர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காக இந்த ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பதாம் நாள் வரைக்கும் கர்த்தர் எனக்கும் என் குடும்பத்துக்கும் என் பிள்ளைகளுக்கும் என் தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் பிள்ளைகளுடைய படிப்புக்கும் வேலைக்கும் கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே நீ செய்த எல்லா உபகாரங்களுக்காக நாங்க என்னத்தை நாங்க செலுத்த முடியும்? என்னத்தை நாங்க செலுத்த முடியும்? நீங்க உங்க ரத்தத்தையே செலுத்திட்டீங்க, நாங்க மிஞ்சி மிஞ்சி உங்களுக்கு நாங்க என்னத்தை கொடுக்க முடியும்? பணத்தையா அல்லது பொருளையா அல்லது வேற என்னத்தை கொடுக்க முடியும் ஆண்டவரே? தொடர்ந்து சங்கீதக்காரன் எழுதுகிறான், ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன். நான் கர்த்தருக்கு செய்த பொருத்தனைகளை அவருடைய ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக செலுத்துவேன். கர்த்தருடைய பரிசுத்தவான்களின் மரணம் அவர் பார்வைக்கு அருமையானது. கர்த்தாவே, நான் உமது அடியேன், நான் உமது அடியாளின் புத்திரனும் உமது ஊழியக்காரனுமாய் இருக்கிறேன். என் கட்டுகளை அவிழ்த்து விட்டீர். நான் உமக்கு ஸ்தோத்திர பலியை செலுத்தி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்வேன். நான் கர்த்தருக்கு செய்த பொருத்தனைகளை அவருடைய ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் கர்த்தருடைய ஆலயத்தின் பிரகாரங்களிலும் எருசலேமே உன் நடுவிலும் நிறைவேற்றுவேன். ஹல்லேலூயா என்று எழுதியிருக்கிறார். ஒன்றாம் வசனத்திலிருந்து பத்தொன்பதாம் வசனம் வரைக்கும் முடியுமானா இன்னைக்கு ஒரு ஏழு டைம் படிங்க. ஏழு டைம் படிச்சு, அப்பா எவ்வளவு நன்மைகள் அப்பா, சொல்லி முடியாதது. இது ஒருவேளை சங்கீதக்காரனாக தாவீது எழுதியிருக்கலாம் என்று சொல்கிறார்கள். ஐம்பத்தி ஓராம் சங்கீதம் பனிரெண்டிலிருந்து பதினான்கு வரை உள்ள வசனத்துல சங்கீதக்காரனாகிய தாவீது எழுதுகிறார், தன்னுடைய பாவ அறிக்கை ஜெபம் என்று சொல்லி இந்த இந்த சங்கீதத்தை எல்லாரும் சொல்லுவாங்க. அவர் சொல்லும்போது சொல்றார், உமது ரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும். அப்பொழுது பாதகருக்கு உமது வழிகளை உபதேசிப்பேன், பாவிகள் உம்மிடத்தில் மனம் திரும்புவார்கள். தேவனே, என்னை ரட்சிக்கும் தேவனே, இரத்த பழிகளுக்கு என்னை நீங்களாக்கி விடும். அப்பொழுது என் நாவு உமது நீதியை கம்பீரமாய் பாடும். ரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்ப உங்களுக்கும் எனக்கும் கொடுத்த ரட்சகருக்கு நம்ம முதலாவது நன்றி சொல்லணும். நூற்றி மூன்றாம் சங்கீதம் இரண்டாம் வசனத்துல தாவீது சொல்றாரு, என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. எப்படி மறக்க முடியும்? நம்மோடு கூட இருந்தவங்க அநேகர் இந்த மாதத்தின் கடைசி நாள்ல இந்த நாள்ல உயிரோட இல்லை. இந்த மாதம் நம்ம திடுக்கிடும் தகவல்களை நம்ம செய்தியின் மூலமா நியூஸ்ல டிவியில பார்த்தோம் இல்லைங்களா? நம்ம கூட இருந்தவங்க இன்னைக்கு இல்லை பிரியமானவர்களே. ஆனா கர்த்தர் அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு ஆயுசு நாளை கூட்டி கொடுத்திருக்கிறார்னா அவர் செய்த சகல உபகாரங்களையும் நம்ம மறக்க கூடாது, மறக்க கூடாது. அப்ப நம்ம என்ன செய்யணும்? ரோமர் பனிரெண்டு ஒன்றிலே அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதினது போல, அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. பிரியமானவர்களே, நூற்றி பதினாறாம் சங்கீதத்தில் அதை தான் செய்கிறாரு சங்கீதக்காரன். எல்லா உபகாரங்களுக்காக ரட்சிப்பின் பாத்திரத்தை கையில் எடுத்துக்கொண்டு பிரைசிங், வர்ஷிப்பிங், அவ்வளவுதான். பிரைஸ் பண்ணுங்க, கர்த்தரை துதிங்க, ஆராதனை பண்ணுங்க. அவர் நடத்தி வந்த பாதைகள் எல்லாம் நினைச்சு பார்த்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. பொருத்தனை ஏதாவது பண்ணியிருந்தா அதை நிறைவேற்றிடுங்க. ஆண்டவருடைய ஆலயத்துக்கு கடந்து சென்று புதிய மாதத்துல ஸ்தோத்திர காணிக்கைகளை, பொருத்தனை காணிக்கைகளை எல்லாத்தையும் செலுத்தி ஆண்டவரையே மகிமைப்படுத்துங்க. நாமும் இன்றைக்கு அதை செய்யலாமா? அன்பின் பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையில நம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். இந்த மாதம் ஒன்றாம் தேதி முதல் இந்த முப்பதாம் தேதி வரைக்கும் கர்த்தர் எங்களுடன் பயணித்தீர், எங்களுக்கு முன்னே கடந்து போனீர். ஆண்டவரே, எங்கள் நம்பிக்கை கெட்டு போகாதபடிக்கு, எங்கள் நம்பிக்கை வீண் போகாதபடிக்கு தேவனே உம்மேல மட்டும் நம்பிக்கை வச்சோம். நீங்க எங்களுக்கு ஒத்தாசை அனுப்புனீங்க, உபகாரங்களை செய்தீங்க, ஜீவன் சுக பலனை கொடுத்தீங்க, தேவைகளை சந்தித்தீங்க, பிள்ளைகளை பாதுகாத்தீங்க, படிப்பை பொறுப்பெடுத்து கொண்டீங்க. ஒவ்வொருத்தர் செய்கிற சின்ன தொழில், பெரிய தொழில், ஊழியக்காரர்கள் செய்கிற ஊழியங்கள், ஆண்டவரே எல்லாவற்றிலும் கர்த்தருடைய கரம் இருந்து எங்களை ஆசீர்வதித்ததுக்காக நூற்றி பதினாறாம் சங்கீதம் ஒன்று முதல் பத்தொன்பது வரை உள்ள வசனத்திலே சங்கீதக்காரன் சொன்ன அத்தனை காரியங்களை நாங்கள் வாசிச்சு உங்களுக்கு நன்றி சொல்லுகிறோம். நன்றி சொல்லும் பொழுது கர்த்தர் நீர் எங்களை எங்கள் குடும்பங்களை அபரிவிதமாய் ஆசீர்வதிக்க போறதுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. எல்லாரையும் பாதுகாத்து கொண்டீரே, நன்றி அப்பா. ஜீவன் சுகபலனை கொடுத்தீரே, உமக்கு நன்றி அப்பா. இந்த நாள் முழுவதும் நன்றி மாத்திரம் சொல்ல, ஸ்தோத்திரம் மாத்திரம் செலுத்த ஆண்டவரே எங்களையே ஜீவபலியாய் ஒப்புக்கொடுக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாள் முழுவதும் கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.